शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, बाबा के दुलारे शांति हम फैलाए। शिव के फरिश्ते क्रांति हम हैं लाए, बाबा के दुलारे शांति हम फैलाए। ज्ञान का दीप जलाएंगे, अंधकार मिटाएंगे, सत्य का पाठ पढ़ा कर नई दिशा दिखाएंगे।
ज्ञान का दीप जलाएंगे।
ஓம் சாந்தி. இன்றைய தினம் மிகவும் விசேஷமான நாள். சாக்கார பிரம்மா பாபாவுக்கு அப்புறம் நாம் பரமாத்மாவை சந்திப்பதற்காக நிமித்தமாக ஆகியிருக்கக்கூடிய குல்சா தாதியுடைய நினைவு நாள் இன்னைக்கு. இன்று தாதி குல்சா தாதியினுடைய நினைவு தினமும் கூட, மேலும் சந்திரமணி தாதியினுடைய நினைவு தினமும் கூட இன்னைக்கு. இப்போ அனைத்திற்கும் முதலாக நாம் இப்போது தாதிக்கு ஸ்ரத்தாஞ்சலி வந்து அர்ப்பணம் செய்வோம். தாதிஜியுடைய இனிமையான மகா வாக்கியங்கள் மற்றும் அவங்களுடைய இனிமையான புன்சிரித்த முகம், இதை நாம் வந்து மறக்க முடியாது. அவங்களுக்காக நாம் வந்து ஒரு நிமிஷம் வந்து ஸ்ரத்தாஞ்சலியை வந்து அர்ப்பணம் செய்வோம். இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுடைய அவ்யக்த முரளி வந்து போய்கொண்டே இருக்கின்றது. இப்போ நாம் வந்து ஃபரிஸ்தாவாக ஆகுவதற்காக என்னென்ன பண்ணிகிட்ருக்குறோம். இன்று முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுடைய முரளியை வந்து இன்றைக்கி சிந்தனை செய்வோம். அந்த முரளியிலேருந்து சில பாயிண்ட்ஸ்களை வந்து எடுத்திருக்கோம். அந்த பாயிண்ட்ஸினுடைய அனுசாரம் இப்போது இந்த முரளியை வந்து சிந்தனை செய்வோம். அப்போ முப்பத்தி ஒன்று டிசம்பர்னாலே என்ன அர்த்தம்? அந்த வருஷத்தினுடைய கடைசி நாள், மேலும் அடுத்த வருஷத்தினுடைய ஆரம்பமாகக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து பாபா வந்து நம்மளை வந்து சந்திச்சிருந்தார். புதிய வருஷத்திற்கான பாயிண்ட்டு, அதில் வந்து முதலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நாயகன் மற்றும் நாயகி. இப்போ பாபா வந்து இன்றைக்கி வந்து படிப்பு சொல்லி தர்றதுக்கோ இல்லை ஏதாவது ச முரளி வந்து சொல்கிறதுக்கோ வந்து வரல. இன்றைக்கி எதுக்காக வந்திருக்காருன்னா சந்திக்க வந்திருக்கார். யாரை சந்திக்க வந்திருக்கார்? பாபா நாயகனாகி நாயகிகளை சந்திக்க வந்திருக்கின்றார். இப்போ பாபா வந்து யாராக இருக்கார்? நாயகனாக இருக்கார். நாம் அனைவருமே என்னவாக இருக்கோம்? நாயகிகளாக இருக்கோம். இப்போ நாயகன் நாயகிகளுக்கு இடையே உள்ள சம்பந்தம் எப்போ எப்படி இருக்கும்? விசேஷமானதாக இருக்கும். ஒருபோதும் அவங்க தங்களுக்குள்ளே வந்து மறந்துக்க மாட்டாங்க. இப்போ எந்த ஒரு கர்மம் செஞ்சாலும் அவங்களோட நினைவு வந்து இருந்துகிட்டே இருக்கும். லௌகிகத்தில் இருந்தாலும் கூட அந்த நாயகனுடைய நினைவு வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படி முக்கியமான சம்பந்தம் இல்லையா இது? அப்போ எந்த ஒரு கர்மம் செஞ்சாலும் கூட அவங்க மனதுக்குள்ளே வந்து நாயகன் நாயகி அப்படின்ற அந்த நினைவு இருந்து கொண்டே இருக்கும்.
இந்த ரூபத்தில் தான் வந்து நாமளும் பாபாவை நினைவு செஞ்சு ஃபரிஸ்தா சுரூபமாக ஆகணும். ஃபரிஸ்தா அப்படின்னாலே வந்து என்னென்னா, பாபா என்ன சொல்கிறார்? டபுள் லைட் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறார். இப்போது நாம் எல்லாருமே வந்து பரமாத்மாவுடைய நாயகிகள். அப்போது அந்த நாயகிகள் யாரை நினைக்கணும்? யாருடைய நினைவில் வந்து இருக்கணும்? நாயகனோ நாயகனான பரமாத்மாவுடைய நினைவில் வந்து இருக்கணும். ஒவ்வொரு அடியிலும் சரி, ஒவ்வொரு வினாடியிலும் சரி, என்ன கர்மங்கள் செஞ்சாலும் சரி, நம்மளுடைய நினைவு வந்து யார்கிட்ட இருக்கணும்? அந்த நாயகன் கிட்ட இருக்கணும். ரெண்டாவது பாயிண்ட் வந்து புதிய யுகம் புதிய வாழ்க்கை. இப்போ வந்து நமக்கு வந்து இந்த யுகம் வந்து புதிய யுகம் அப்படின்ற நினைவுக்கு வந்து வருதோ, அப்போ நம்மளுடைய வாழ்க்கையும் என்ன ஆயிடுது? புதிய வாழ்க்கையாக ஆயிடுது. இப்போது நமக்கு வந்து இப்போ புதிய யுகம் அப்படின்னாலே என்ன? சங்கம் யுகம். ஆனால் உலகத்தினர் வந்து பார்த்திங்கன்னா கலியுகத்தில் வந்து இருக்கிறாங்க. நாம் பிராமணர்களாக ஆயிட்டோம். எப்போ வந்து ஞானம் கிடைச்சதோ அப்போது நம்மளுடைய யுகமும் கூட வந்து மாறிடுது. இப்போ யுகம் மாறும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் கூட வந்து மாறிடுது. அப்போ நாம் என்னவாக ஆயிடுறோம்? மனிதனிலிருந்து பிராமணர்களாக ஆயிட்டோம் நாம். இப்போ இது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஆகிட்டே இருக்கும். மனிதனிலிருந்து பிராமணன், பிராமணன் இல்லாமல் நாம் பிராமணன் ஆகாமல் நாம் தேவதைகளாக பரிஸ்தாவாக ஆக முடியாது. இப்போ லௌகிகத்தில் கூட வந்து பாருங்கள், படிப்பு அப்படின்னாலே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டே இருக்காங்க இல்லையா? ஒவ்வொரு ஸ்கூலாக, ப்ரைமரி ஸ்கூலு, அதுக்கடுத்து ஹையர் செகண்டரி ஸ்கூலு, அதுக்கடுத்து காலேஜ், யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி போகிறாங்க இல்லையா? அப்போ இங்கேயும் கூட இதுவும் கூட வந்து ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயம். அப்போ இந்த வித்யாலயத்தில் முதல்ல வந்து நம்ம பிராமணனாக ஆகுறோம். பிராமணனாக ஆன பிறகு நாம் ஃபரிஸ்தா சுரூபத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக அடையிறோம். அந்த பிராமணன் அப்படின்றது வந்து எப்போ வந்து பக்காவாக ஆகுறோமோ அப்போ தான் வந்து இந்த ஃபரிஸ்தா ஸ்டேஜ்ன்றது கூட வந்து ஆட்டோமேட்டிக்காக நாம் அடைய முடியும். அப்போ இப்போ நம்ம வந்து பார்க்கணும், இது சங்கம யுகம். இந்த சங்கம யுகத்தில் வந்து நாம் முழுமையான பிராமணர்களாக ஆகியிருக்கிறோமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அப்போது இந்த அவ்யக்த முறையில் கூட வந்து பாருங்கள், சூட்சமமான நிறைய விஷயங்களை வந்து பாபா வந்து சொல்லியிருக்கார். அப்போது அந்த சூட்சமமான விஷயங்களை வந்து நாம் எந்த அளவுக்கு தாரணை பண்ணியிருக்கோம், எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து தாரணை பண்ணியிருக்கோம், எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து ஃபாலோ பண்ணுறோம். பிறகு நமக்கு பதவியும் பிராப்தமாக ஆகுகின்றது தேவதைகளாக. பாபா சொல்கிறாங்க, ஃபரிஸ்தா ஆகுவதற்காக புதிய யுகம், புதிய வாழ்க்கை, புதிய பிராமணன், இதை நாம் நினைவில் வச்சுக்கணும். இப்போ வந்து என்ன யுகம் நடந்துகிட்ருக்கு, இப்போது என்ன வாழ்க்கை, எப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றத மனதில் நினைவில் வந்து வைத்து கொள்ளணும். இப்போ பாபா சொல்கிறாங்க, இப்போ நம்ம பிராமணனாக ஆயிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து மாற்றம் அடைஞ்சிடுச்சு. இப்போ நாம் உணரணும், முன்னால் நாம் எப்படி இருந்தோம், இப்போ நாம் எப்படி இருக்கோம், இப்போ நாம் எழுந்திருக்கிறது, அமர்றது எல்லாமே வந்து எப்படி இருக்கிறது அப்படின்றதை நம்ம உணரணும். பாபா சொல்கிறாங்க, எல்லாமே புதியதாக ஆயிடுத்து, புதிய பகல், புதிய இரவு, எல்லாமே புதியதாக ஆயிட்டது. இப்போ முன்னால் நாம் எப்படி இருந்தோம், நீ எப்படி வந்து யோ யோசித்தோம், எ- எப்படி நடந்துக்கிட்டோம், எப்படி வந்து எழுந்தோம், எப்படி அமர்ந்தோம், நம்ம பேசினதெல்லாம் வந்து எப்படி இருந்தது, இதெல்லாமே வந்து நாம் யோசித்து பார்க்கணும். இப்போ எல்லாமே வந்து மாறிடுச்சு இல்லையா? முன்னால் இருந்ததுக்கு இப்போ எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஏன்னா இப்போ வந்து நாம் புதிய பிறவி வந்து எடுத்துட்டோம். நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே வந்து மாறிடுச்சு இப்போது. அப்போ இப்போ நாம் வந்து எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். எண்ணம், சொல், செயல் எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். பாபா வந்து சொல்கிறாங்க, நாம் வந்து மனதில் வந்து என்ன நினச்சோம், அப்போது புதிய சிந்தனைகள் வந்து ஓடிட்டுருக்கா, இல்லை வந்து பழைய விஷயங்களே வந்து ஓடிட்டுருக்கா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நம்ம என்ன பேசுகிறோம், எப்படி வந்து கர்மா செய்கிறோம், இது எல்லாமே வந்து பா இந்த புதிய யுகத்தில் வந்து பாபா வந்து நம்ம நமக்கு வந்து ஞாபகப்படுத்துகிறார். அடுத்த பாயிண்ட் என்ன சொல்கிறார் பாபா? பழைய கலாச்சாரங்கள், பழைய நடைமுறைகள் எல்லாத்தையுமே வந்து நாம் இப்போ சமாப்தி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ பாபா சொல்கிறாங்க, பழைய நடைமுறைகள்லாம் வந்து எந்த அளவுக்கு வந்து இப்போ மாறி இருக்குது, இப்போ புதிய நடைமுறை எவ்வளோ நமக்குள்ளே வந்து வந்திருக்கு, இதெல்லாமே வந்து நாம் வந்து செக் பண்ணணும். பழைய விஷயங்கள்லாம் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து முடிச்சிட்டோம், இப்போ புதிய நடைமுறைகளை வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம், இந்த விஷயங்கள்லாம் வந்து, அதாவது புதிய நடைமுறைகள்னால் புதிய தன்மை எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்கோம், இதெல்லாமே வந்து நாம் இப்போது செக் பண்ணணும். எந்த அளவுக்கு நமக்குள்ளே வந்து பிராமண தன்மையினுடைய விஷயங்கள் உள்ளே வந்திருக்கு, எந்த அளவுக்கு வந்து ஃபரிஸ்தான தன்மையினுடைய நடைமுறைகள் வந்து உள்ளே வந்திருக்கு, இது எல்லாமே வந்து இப்போது நாம் செக் பண்ணணும். அப்போது பழைய நடைமுறைகள் எல்லாத்தையுமே வந்து இப்போது வந்து முடிவடை முடிவடைஞ்சிடணும். போய் அதை அப்போ தான் வந்து நம்ம பிராமணன் அப்படின்னு சொல்லிக்க முடியும். அடுத்தது பாபா சொல்கிறாங்க, ஸ்ரீமத் என்ற கை. அப்போது நாளைக்கு வந்து நியூ இயர், அதாவது இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு, நாளைக்கு நியூ இயர். இது வந்து பாபா டபுள் ஃபாரினர்ஸ்க்காக சொல்கிறாங்க. அப்போ டபுள் நியூ இயர் அன்றைக்கி என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க? ஒவ்வொருத்தவங்களும் வந்து கை குலுக்குவாங்க இல்லையா? அப்போ கை குலுக்குறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு சகயோகம் கொடுக்குறாங்க. இன்னொன்று வந்து அன்பினுடைய அடையாளத்தினால வந்து கை கொடுக்குறாங்க. அப்போ சகயோகத்தினுடைய அடையாளமாக கை கொடுக்குறாங்க. அப்புறம் யாராவது கீழே விழுந்துட்டாங்கனாலும் அவங்கள தூக்கி விடுறதுக்கு என்ன பண்ணுறாங்க? கை கொடுக்குறாங்க இல்லையா? அப்போ யாராவது டயர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா கைகளை கொடுத்து அவங்கள வந்து முன்னால் வந்து அழைத்து செல்வதற்கும் கைகள் கொடுக்குறாங்க. இப்போ யார் கையிலையாவது அதிகமாக வெயிட் இருந்தது அப்படின்னா அதை வாங்கிக்கிட்டு அதையும் வந்து என்ன பண்ணுறாங்க? சகயோகம் பண்ணுறதுக்காக கை கொடுக்குறாங்க. இப்போ பாபா இங்கே என்ன சொல்கிறாங்க? ஸ்ரீமத் அப்படின்ற ரூபத்தில் வந்து அவர் வந்து கைகளை வந்து கொடுக்குறாரு நமக்கு. அப்போ நாம் வந்து ஈஸியாக வந்து அந்த பரிசா ஸ்திதியை வந்து அடைஞ்சிருவோம். உலகத்தில் வந்து எப்படி வந்து கை கொடுத்து சகயோகம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி பாபா வந்து இங்கே நமக்கு ஸ்ரீமத் என்ற கைகளை வந்து கொடுக்குறார். அதன் மூலமாக நாம் ஃபரிஸ்தா ஸ்வரூபத்தை வந்து அடையிறோம். எப்படி வந்து ஒரு கதை கூட வந்து இருக்கு. ஒருத்தர் வந்து படகுல வந்து போனாராம். படகுல போகும்போது உட்காந்துருக்கும்போது அவர் த சுமையை வந்து தலையில் வந்து சுமந்துக்கிட்டே வந்தாராம். அப்போ வந்து சொன்னாங்களாம் மற்றவங்க, ஏன் வந்து தலையில் வந்து சுமந்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, அது கீழே இறக்கி வச்சா வந்து இந்த போட்டுக்கு வந்து அதிகமாக சுமையாக ஆயிடும் அப்படின்னு சொன்னாராம் அவர். அதே மாதிரி தான் இப்போ வந்து பிராமண வாழ்க்கையில் நாமளும் வந்து சுமைகளை வந்து தூக்குறோம் அப்படின்னா அதில் வந்து எந்த ஒரு பெனிஃபிட்டும் இல்லை. அப்போ பாபா வந்து இருக்கார், நாம் வந்து சுமைகளை வந்து சுமந்துகிட்டே இருக்கோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? அப்போது அப்போது அந்த சுமைகளெல்லாம் வந்து பாபாவுக்கு வந்து சரண்டர் பண்ணல, முழுமையாக சரண்டர் பண்ணல அப்படின்னா இதனுடைய அடையாளம் என்ன? இப்போ நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. இந்த பாபாவுடைய குழந்தையாகி பிராமணனாக ஆகி எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் என்னென்னா ஃபுல் ஸ்டாப் வைக்கிறது. ஃபுல் ஸ்டாப் வைக்கும்போது தான் வந்து சக்திசாலியான நிலை என்பது வந்து ஏற்படுகின்றது. எப்படி வந்து யூனிவர்சிட்டி அப்படின்னாலே வந்து டீச்சர்ஸ் வந்து இருப்பாங்க. இது வந்து ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயம். இங்கே வந்து பாபா வந்து நமக்கு வந்து டீச்சராக இருக்கார். பாபா டீச்சராக வந்து என்ன கொடுக்குறார்? பேப்பர் கொடுக்குறார், பரீட்சை வைக்கிறார், அந்த பரீட்சைக்கு வந்து திருத்தி மார்க் கொடுக்குறார், சர்டிஃபிகேட்டும் வந்து கொடுக்குறார். அப்போது நாம் வந்து என்ன பண்ணுறோம்? டிகிரி வந்து வாங்குகிறோம். இப்போ எப்போவாவது நமக்கு வந்து பரிஸ்திதி வருது அப்படின்னாலே வந்து என்ன வருது? கொஞ்சம் சங்கல்பம் வந்து ஓடிட்டே வந்து இருக்குது. அப்போது அந்த பரிஸ்திதி வரக்கூடிய நேரத்தில் வந்து ஞானத்தினுடைய ஆதாரத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? சகயோகியாக ஆகிடும். இந்த ஞானம் என்பது வந்து நமக்கு வந்து அந்த பரிஸ்திதியை வந்து கடந்து போகிறதுக்கு சகயோகியாக ஆகிடுது. பாபா வந்து நமக்கு சொல்கிறாங்க, இப்போ ஃபுல் ஸ்டாப் வைக்கிறதுக்கு கற்றுக்கோங்க. அப்போது இந்த ஃபுல் ஸ்டாப்பினுடைய ஆதாரத்தில் தான் நாம் வந்து அனைத்தையுமே வந்து ஈஸியாக கடந்து போக முடியும். அடுத்தது வந்து சங்கமயுகத்தினுடைய பிராலப்தம். அப்போது இந்த சங்கமயுகத்தினுடைய பிராலப்தத்தை வந்து மனதில் வந்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு செகண்டு கூட வந்து நீங்கள் வந்து வேஸ்ட்டாக ஆக்க முடியாது. இந்த சங்கமயுகம் வைரத்திற்கு சமமான மிக மிக மதிப்பு வாய்ந்த யுகம் இது. ஒவ்வொரு செகண்டையும் வந்து நாம் வந்து வேல்யூ மதிப்பு கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக அந்த சங்கமயுகத்தினுடைய பிராலப்தத்தை வந்து பிராப்தமாக நாம் அடைய முடியும். இப்போ எதிர்கால சத்தியுக ராஜ்யம் கூட வந்து சங்கமயுகத்தினுடைய பிராலப்தத்தின் மூலமாக தான் அது வந்து கிடைக்கிது. அதோட ஃபவுண்டேஷன் வந்து எதிர்கால பிராலப்தத்துக்கு ஃபவுண்டேஷன் எது அப்படின்னா சங்கமயுகம். எப்படி வந்து வீடு கட்டுறாங்க, பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஃபவுண்டேஷன் வந்து மிக மிக அவசியமானதாக இருக்கு இல்லையா? அப்போ அந்த ஃபவுண்டேஷனுடைய ஆதாரத்தில் தான் வந்து வீடு கூட வந்து கட்டுறாங்க. இப்போ இந்த சங்கமயுகம் வந்து எதிர்காலத்திற்கு, அதாவது எண்பத்தி நாலு ஜென்மத்திற்கான ஃபவுண்டேஷன் வந்து இந்த சங்கமயுகம் தான். நாம் எந்த அளவுக்கு வந்து பிராலப்தத்தை வந்து பிராப்தமாக அடையிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் மற்றவங்களையும் வந்து பிராலப்தத்தை வந்து பிராப்தமாக அடைய வைக்க முடியும். நம்ம சில நேரங்களில் வந்து சேவை செய்யும்போது கூட வந்து சங்கல்பம் பண்ணுறோம் இல்லையா? மற்றவங்களுக்கு வந்து எப்படி வந்து இந்த பிராலப்தத்தை ஏற்படுத்துவது அப்படின்றதும் கூட வந்து சங்கல்பம் பண்ணுறோம். சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து செல்வங்கள் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போது இந்த ஞான செல்வம் எந்த அளவுக்கு வந்து நிறைவாக இருக்குதோ அந்த அளவுக்கு ஸ்தூல செல்வங்களும் கூட வந்து நிறைவாக ஆகிடும். அப்போது பாபா கூட வந்து சொல்கிறார், யாராவது வந்து செல்வத்தில் வந்து கம்மியாக இருக்காங்க அப்படின்னா அவங்கள வந்து என்ன பண்ணுங்க, ஸ்தூல செல்வ அதாவது ஞான செல்வத்தால் வந்து அவங்கள வந்து நிறைங்க. அப்போது அவங்களுக்கு ஸ்தூல செல்வமும் கூட வந்து நிறைஞ்சிரும். அப்போது பாபா கூட வந்து சொல்கிறாங்க, அடி அடியும் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்க, பல கோடி மடங்கு பிராப்தத்தை வந்து பிராப்தமாக அடையுங்க. அடுத்தது என்ன சொல்கிறார் பாபா? ஞாரா மற்றும் பியாரா ஸ்திதி, அதாவது அன்பான மற்றும் விடுபட்ட நிலையினுடைய ஸ்திதி.
இப்போ பாபா சொல்கிறாங்க, இந்த சங்கமயுக பிராமணன் அப்படின்னாலே இது வந்து குப்த ரூபம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இங்கே பிராமணனாகி நாம் வந்து என்ன செய்கிறோம் அப்படின்றது வந்து பாபாவுக்கு தெரியும் மற்றும் பிராமணர்களுக்கு தெரியும். அப்போது வெளியில் இருக்கக்கூடிய உலக உலகத்தினருக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து எதுவும் தெரியாது. இப்போ நாம் வந்து குப்த ரூபத்தில் வந்து முயற்சி செஞ்சு நமக்கு உள்ள நாமளே வந்து மாற்றத்தை வந்து கொண்டு வந்துட்டுருக்கோம். இப்போ பாபா சொல்கிறாங்க, நீங்கள் குப்தமாக அன்பான மற்றும் விடுபட்ட நிலையினுடைய ஸ்திதியை வந்து உருவாக்குறதுக்காக முயற்சி செஞ்சுட்டே இருக்கிறீங்க. நாம் எந்த அளவுக்கு வந்து விடுபட்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அன்பானவர்களாக ஆயிடுவோம். அடுத்தது வந்து திருப்தியாக இருக்கணும் மற்றும் திருப்தி படுத்த வேண்டும். இப்போ பாபா சொல்கிறாங்க, இந்த குணம் வந்து மிகப்பெரிய குணம், மகான் குணம், சந்துஷ்டம், அதாவது திருப்தியாக இருக்கிறன்றது வந்து மகான் குணம். நாம் எப்போ வந்து திருப்தியாக இருக்கிறோமோ அப்போது மற்றவங்களை வந்து சகஜமாக திருப்திப்படுத்த முடியும் அப்படின்ட்டு பாபா சொல்கிறார். இப்போ நாம் திருப்தியாக இல்லை அப்படின்னா மற்றவங்களை வந்து திருப்திப்படுத்த முடியாது. அப்போது சில நேரங்களில் வந்து நாம் சொல்கிறோம் மற்றவங்களை வந்து திருப்திப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து பாபா சொல்கிறாங்க, ஒரு ஒருவருடைய பாடத்தை வந்து பக்கா பண்ணுங்க. ஒருவர் அப்படின்ற பாடத்தை பக்கா பண்ணுங்க. அப்போ ஏக்ரஸ் ஸ்திதியின் மூலமாக ஒருவரிடம் அனைத்து சம்பந்தங்கள், ஒருவரிடம் அனைத்து பிராப்தங்கள், ஒருவருடைய சேவை, ஒருவருடைய நினைவு, இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் வந்து வெளிப்படும். ஏக்ரஸ் அப்படின்னாலே இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் வந்து எடுக்க முடியும். ஒருவருடைய கை, ஒருவருடன், ஒருவரே நாயகன், ஒரு ஸ்ரீமத்து, இந்த மாதிரி நிறைய பாயிண்ட்ஸை வந்து நாம் எடுக்க முடியும். எவ்வளோக்கு எவ்வளோ நாம் யோசிக்கிறோமோ அவ்வளோ பாயிண்ட்ஸ் வந்து எடுக்க முடியும். இப்போ எவ்வளோ பாயிண்ட்ஸ் நாம் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நாம் அந்த இந்த ஞானத்துடைய செல்வம் நிறைஞ்சவங்களாக ஆயிடுவோம். அப்போ இந்த ஞான செல்வத்தை வந்து ஸ்தூல தன் ஸ்தூல செல்வம் அப்படின்னு கூட சொல்கிறார் பாபா. அப்போ எந்த அளவுக்கு வந்து இந்த ஞான செல்வத்தில் வந்து நாம் நிறைவாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நாம் சக்திசாலியாகவும் ஆகும். ஏன்னா சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஞானம் தான் வந்து நாலேஜ் is power அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஞானம் அந்த அளவுக்கு வந்து நம்மளை சக்திசாலியாக ஆக்கிடுது. அப்போ இந்த சக்தி வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக குஷி வந்துடுவோம். அப்போ இந்த பாயிண்ட்டை வந்து நடந்தாலும் சுற்றினாலும் நாங்கள் சிந்தனை பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ இந்த மாதிரி சிந்தனை பண்ணணும். ஒருவரிடம் என்னென்னலாம் பிராப்தி கிடைக்குது, ஒருவரிடம் என்னென்னலாம் வந்து நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்றதெல்லாம் சிந்தனை செய்யணும். ஒருவருடன் சம்பந்தம், ஒருவரே வந்து தன்னுடைய துணைவனாக ஆக்கணும், ஒருவரிடம் எல்லா விஷயங்களையுமே வந்து எடுத்துக்கொள்ளணும், ஒருவரிடம் சகயோகம் எடுத்துக்கொள்வது, ஒருவரிடம் சம்பந்தம் சம்பந்தம் தொடர்பை வந்து வகுத்து கொள்வது, ஒருவருடைய வழி, வேறு எந்த வேற யாருடைய வழியும் கிடையாது. அப்போ இந்த ஒருவருடைய பாடத்தை வந்து பக்கா பண்ணணும். ஒன்று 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 தான் எல்லாத்துலேயுமே. அப்போ பாபா கூட வந்து சொல்கிறாங்க, ஒருவரை ஒருவரை வந்து கைவிட்டுடாதீங்க. நீங்கள் எவ்வளோதான் சேட்டை பண்ணாலும் பாபா வந்து நம் உங்களை வந்து கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்கிறார். சில நேரங்களில் நாம் கூட வந்து உணர்றோம் இல்லையா, பாபா நம்ம மேலே வந்து அன்பு வந்து நிறையா வந்து வைக்கிறார், ஆனாலும் ஏன் வந்து இந்த பேப்பர் வந்து வருது அப்படின்லாம் நினைக்கிறோம். அப்போ பாபா என்ன சொல்கிறாங்க, இதெல்லாமே வந்து சட்டம், சட்டம் உருவாக்கப்பட்ட சட்டம். இது வந்து நேச்சுரலான சட்டம். இதை வந்து பாபா வந்து ஒன்றுமே செய்ய முடியாது, உடைக்க முடியாது. பேப்பர் வரதான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இப்படி ஒரு நியமமும் கூட வந்து இருக்குது. பேப்பர் வரலன்னா நம்ம வந்து முன்னால் முன்னேற்றம் வந்து அடையவே முடியாது அப்படின்ற நியமமும் வந்து இருக்குது. இப்போ பேப்பர் வந்து வரதான் செய்யும், வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் டீச்சர் யார்? நம்மளுடைய பா பாபா, நம்மளுடைய தந்தை டீச்சராக இருக்கார். இப்போ டி நம்மளுடைய டீச்சரே வந்து அப்பாவாக இருக்கும்போது நாம் ஏன் வந்து ஃபீல் பண்ணணும்? அப்போது டி பேப்பர் வந்து வரதான் செய்யும், வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை பற்றி நாம் கவலைப்படக்கூடாது. இப்போ எப்போ வந்து நாம் வந்து இந்த பேப்பர் வந்தாலும் வந்து லேசாக இருப்போம் அப்படின்னா, ஒரே ஒருவர் மேலே பந்து பக்காவாக இருக்கும்போது, ஒரே ஒரு ஒருவர் மேலே நம்பிக்கை பக்காவாக இருக்கும்போது எவ்வளோதான் வந்து பேப்பர் வந்தாலும் அது வந்து ரொம்ப பாரமாக தெரியாது, ரொம்ப லைட்டாக இருக்கும் அப்படின்றாங்க. அப்போ ஒருவர் மேலே வந்து நம்பிக்கை வந்து நிச்சயமாக இல்லை அப்படின்னா அங்கே வந்து என்ன ஆகுது? குழப்பம் வந்து வர ஆரம்பிச்சிடும். இது ஏன் வருது, ஏன் வருது, இது இப்படி வரக்கூடாது அப்படின்லாம் வந்து நினைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நாம் மற்றவங்களுடைய உதவியை வந்து எடுக்கணும் அப்படின்லாம் வந்து தோணுது. அப்போ ஒருவர் மேலே வந்து பக்காவாக நம்பிக்கை நிச்சயம் வந்து இருக்கும்போது இந்த எண்ணங்கள், அடுத்து ரெண்டாவதான எண்ணங்கள் வந்து வரவே வராது. பேப்பர் வரதான் வந்து செய்யும். இது வந்து நியமங்கள் தான். பேப்பர் வரக்கூடாது அப்படின்றதுக்கான நியமங்கள்லாம் வந்து இங்கே எதுவுமே வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறார். பேப்பர் வரல அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியாது. பாஸ் பண்ணலன்னா நீங்கள் வந்து முன்னால் வந்து மூவ் போக முடியாது. அப்போது அதனால் வந்து பேப்பர் வந்து வரதான் வந்து செய்யும். அடுத்தது வந்து சரளத்தன்மை மற்றும் மகிழ்ச்சியான முகம். எப்படி வந்து இந்த சரள சுபாவத்தை தனக்குள்ளே வந்து கொண்டு வருவது? இப்போ பாபா வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து சரளத்தன்மை வந்து சொல்கிறாரு. சிந்தனையில் வந்து சரளத்தன்மை, பேச்சில் சரளத்தன்மை, கர்மத்தில் சரளத்தன்மை, இப்படி எல்லா விஷயங்கள்லையுமே வந்து சரளத்தன்மை வந்து சொல்கிறார். எப்போ இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே சரளத்தா வந்து வருமோ வரும் அப்படின்னா, நாம் எல்லா விஷயங்களுமே வந்து ஞானத்தினுடைய ஆதாரத்தில் வந்து பார்க்கும்போது தான் வந்து இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையுமே வந்து சரளத்தா என்பது வந்து வரும். நாம் அனைவரும் ஒருவருக்காக தான் வந்து இருக்கோம். நாம் அனைவருமே வந்து ஒருவர் தான். நாம் அனைவருமே வந்து ஒரே ராஜ்யத்துக்கு போகக்கூடியவங்க. நாம் அனைவருமே ஒரே தாரணை தான் செய்கிறோம். நாம் அனைவருமே ஒரே படிப்பு தான் படிக்கிறோம். நம்ம அனைவருக்குமே ஒரே டீச்சர், ஒரே தந்தை, ஒரே சத்குரு. நம் அனைவருக்குமே லட்சியமும் கூட வந்து ஒன்று தான். எப்போ நாம் வந்து இந்த ஸ்திதியிலேருந்து பார்க்குறோமோ இப்போ நாம் வந்து ஃபரிஸ்தாவாக ஆயிடுவோம். இந்த பட்டி கூட வந்து ஃபரிஸ்தா ஆகுறதுக்கான பட்டி தான் இது. பாபா வந்து நமக்கு மிகவும் அழகாக இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்கார். மனோ விஞ்ஞானிகள் கூட வந்து மனதை பற்றி சொல்லியிருக்காங்க. மனதுக்குள்ளே என்ன நினைக்கிறோம், மனது வந்து எப்படி நடக்கும், இந்த இந்த மனதை பற்றி நிறையா விஷயங்களை மனோ விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அப்படித்தான் வந்து பாபாவும் கூட வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறார், பாபா என்ன சொல்கிறார், நமக்கு எப்படி நினைவோ அப்படி தான் வந்து சொரூபம். இதை வந்து உலகத்தில் வந்து வேறு யாருமே வந்து சொல்லலை இதை.
இப்போ பாபா வந்து நமக்கு எதை சொல்கிறார், எந்த ஸ்மிருதியை வந்து நாம் வந்து மாற்ற வேண்டியதாக இருக்கின்றதை பற்றி சொல்கிறார் பாபா. சில நேரங்களில் வந்து நாம் வந்து ரொம்ப சுமையானவங்களாக வந்து ஃபீல் பண்ணுறோம். அந்த நேரத்தில் வந்து குஷி கிடைக்கிறது இல்லை, சாந்தி கிடைக்கிறது இல்லை, எந்த ஒரு அனுபவமும் ஏற்படுறதில்ல. அப்போது அதீந்திரிய சுகமும் கூட வந்து அனுபவம் பண்ண முடியறதில்ல. அப்போ அந்த நேரத்தில் வந்து நாம் என்ன செய்யணும், நம்முடைய ஸ்திதியை வந்து ஸ்திதி அதாவது ஸ்மிருதியை வந்து செக் பண்ணி பார்க்கணும். அப்போ நாம் என்ன ஸ்வரூபத்தை என்ன நினைக்கணும் அப்படின்றத வந்து மாற்ற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய ஸ்வரூபம் ஸ்மிருதி வந்து மாற ஆரம்பிச்சிடும். அப்போது ஃபரிஸ்தா ஸ்வரூபம் ஆகணும் அப்படின்னா இந்த ஸ்வரூபத்தை வந்து நாம் வந்து சேஞ்ச் பண்ணணும். இதைத்தான் வந்து பாபாவும் கூட வந்து சொல்கின்றார். இப்போது இன்றைய ஹோம்ஒர்க் வந்து பாபா வந்து இன்றைக்கி வந்து புதிய வருடத்தில் வந்திருக்காரு, புதிய யுகத்தில் வந்து வந்திருக்காரு. இப்போது இன்றைக்கி ஹோம்ஒர்க் என்ன அப்படின்னா, நம்ம பிராமணன் ஆக ஆன பிறகு என்னென்னலாம் புதுமைத்தன்மையை வந்து நமக்குள்ளே வந்து கொண்டு வந்திருக்கோம் அந்த லிஸ்ட்டை வந்து எடுக்கணும். இப்போ ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நாம் பிராமண வாழ்க்கையில் தினசரியம் பண்ணுறோம் இல்லையா, காலையில் எழுந்து எழுந்து அமிர்த வேலை, டிராஃபிக் கண்ட்ரோல், கிளாஸு கிளாஸ் பண்ணுறது, நூமா சாமி யோகா, இதில் வந்து எது வந்து நமக்கு வந்து பிடித்தமானதாக இருக்கின்றது அப்படின்றத பார்க்கணும். இப்போ நம்மளுடைய சேவை இருக்குது, நம்மளுடைய தாரணை இருக்குது, நாம் நம்ம முயற்சி செய்கிறோம். அப்போ இதில் வந்து எது வந்து நமக்கு வந்து பிடித்தமானதாக இருக்குது, அமிர்த வேலையா, இல்லை டிராஃபிக் கண்ட்ரோல் யோகாவா, இல்லை கிளாஸ் பண்ணுறதா, இல்லை கிளாஸ் கேட்குறதா, இல்லை நூமா சம் யோகாவா? அப்போது இந்த மாதிரி எந்த விஷயத்தில் வந்து நமக்கு வந்து அதிகமாக இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத பற்றியும் வந்து நாம் வந்து செக் பண்ணி எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.